விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் இரண்டு முற்காலத்தில் மக்களிடையே போலி இறைவாக்கினர் தோன்றினர் அவ்வாறே உங்களிடையேயும் போலி போதகர்கள் தோன்றுவார்கள் அவர்கள் அழிவை விளைவிக்கும் கொள்ளிகளை புகுத்தி விடுவார்கள் தங்களை விலை கொடுத்து மீட்ட ஆண்டவரையும் மறுதளிப்பார்கள் விரைவில் அழிவை தம் மீது வருவித்துக் கொள்வார்கள் அவர்களுடைய காம வரியை பலர் பின்பற்றுவார்கள் அவர்களால் உண்மை நெறி பழிப்புக்கு உள்ளாகும் பேராசை கொண்ட அவர்கள் அழிவு அவர்களுக்காக விழிவைத்து காத்து கொண்டிருக்கிறது பாவம் செய்த வானதுதிரர்களை கடவுள் தண்டிக்காமல் விடவில்லை விலங்கிட்டு காரிருள் நகரில் தள்ளி தீர்ப்புக்காக அவர்களை அவர் அடைத்து வைத்திருக்கிறார் பண்டைய உலகத்தையும் அவர் தண்டிக்காமல் விடவில்லை நீதியை பற்றி அறிவித்து வந்த நோவா உள்பட எட்டு காப்பாற்றினார் வெள்ளப்பெருக்கை நகரங்களையும் தண்டித்தார் இறைப்பற்றில்லாதோரின் அழிவு எப்படி இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவற்றை எரித்து சாம்பலாக்கினார் கட்டுப்பாடற்று காமவரில் உழன்றோரை கண்டு மனம் வருந்திய நேர்மையான லோத்தை விடுவித்தார் அந்த நேர்மையான மனிதர் அவர்களிடையே வாழ்ந்தபோது நாள்தோறும் அவர் கண்ட கேட்ட ஒழுங்கு மீறிய செயல்கள் அவருடைய நேர்மையான உள்ளத்தை வேதனை உறச் செய்தன இறைப்பற்று உள்ளவர்களை சோதனையிலிருந்து விடுவிக்கவும் நேர்மையற்றவர்களை தண்டனைக்கு உள்ளாக்கி இறுதி தீர்ப்பு நாள் வரை வைத்திருக்கவும் ஆண்டவருக்கு தெரியும் குறிப்பாக கெட்ட இச்சைகள் கொண்டு ஊனியல் பின்படி நடப்பவர்களையும் அதிகாரத்தை புறக்கணிப்பவர்களையும் இவர்களை விட மிகுதியான ஆற்றலும் வல்லமையும் கொண்டுள்ள வானதூதர்கள் கூட அவர்களை ஆண்டவர் முன்னிலையில் பழிதுரைத்து கண்டனம் செய்வதில்லை ஆனால் இவர்கள் பிடிப்படவும் கொல்லப்படவுமே தோன்றிய இயல்புணர்ச்சியினால் உந்தப்படும் பகுத்தறிவற்ற விலங்குகளை போன்றவர்கள் தாங்கள் அறியாதவற்றை பழிக்கிறார்கள் அவ்விலங்குகள் அழிவுறுவது போலவே இவர்களும் அழிவார்கள் தாங்கள் இழைத்த தீவினைக்கு கைமாறாக தீவினையே அடைவார்கள் பட்ட பகலில் களியாட்டத்தில் ஈடுபடுவதே இன்பம் என கருதுகிறார்கள் உங்களோடு விருந்துண்ணும் இவர்கள் தங்கள் ஏமாற்று வழிகளில் கழிப்படைகிறார்கள் உங்களை மாசுபடுத்தி கரைப்படுத்துகிறார்கள் இவர்களது கண்கள் கற்பு நெறி இழந்த பெண்களையே நாடுகின்றன பாவத்தை விட்டு ஓய்வதே இல்லை இவர்கள் மன உறுதி அற்றவர்களை மயக்கி தம்பயப்படுத்துகிறார்கள் பேராசையில் ஊறிய உள்ளம் கொண்ட இவர்கள் சாபத்துக்கு உள்ளானவர்கள் இவர்கள் நேரிய வழியை விட்டு அகன்று அலைந்து திரிந்தார்கள் பெயோரின் மகன் பிளையாமின் வழியை பின்பற்றினார்கள் அந்த பிளையாம் கூலிக்காக தீவினை செய்ய விரும்பினார் அவர் தம் ஒழுங்கு மீறிய செயலுக்காக கடிந்து கொள்ளப்பட்டார் பேச இயலாத கழுதை மனித முறையில் பேசி அந்த இறைவாக்கினரின் மதிக்கட்ட செயலை தடுத்தது இவர்கள் நீரற்ற ஊற்றுகள் புயலால் அடித்துச் செல்லப்படும் மேகங்கள் காரிருளை இவர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது நெறிதவரி நடப்போரிடமிருந்து இப்போதுதான் தப்பியவர்களை இவர்கள் வரம்பு மீறி பெருமையடித்து வீண் பேச்சு பேசி ஊனியல்பின் இச்சைகளாலும் காம வெறியாலும் அவர்களுக்கு விடுதலை அளிப்பதாக வாக்களிக்கின்றனர் ஆனால் தாங்களே அழிவுக்கு அடிமைகளாய் இருக்கின்றனர் ஏனெனில் ஒவ்வொருவரும் தம்மை ஆட்கொண்டிருப்பவற்றிற்கு அடிமைகளாய் இருக்கிறார்கள் நம் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து உலகத்தின் அழிவு சக்திகளிலிருந்து தப்பினவர்கள் மீண்டும் அவற்றில் சிக்கி அவற்றால் ஆட்கொள்ளப்பட்டால் அவர்களுடைய நிலை முன்னைய நிலையை விட அவர்கள் அறிந்தபின் தங்களுக்கு அருளப்பட்ட தூய கட்டளையை கடைபிடியாமல் விட்டு விலகுவதை விட அதை அறியாமலே இருந்திருந்தால் நலமாயிருக்கும் நாய் தான் கக்கினதை தின்ன திரும்பி வரும் எனும் நீதிமொழி இவர்களுக்கு பொருந்தும் மேலும் பஞ்சியை கழுவினாலும் அது மீண்டும் சேற்றிலே புரளும் என்பதும் ஒரு நீதிமொழி அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்